RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் உள்ளதோ இல்லையோ, டாஸ்மாக் கட்டாயம் உள்ளது. பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் விமர்சனம். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் சமக்கல்வி கையெழுத்து இயக்கம் இன்று நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை மாதவரம் மண்டலம் அலுவலகம் எதிரே முன்னாள் மாவட்ட தலைவர் சென்னை சிவா ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் சமக்கல்வி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் பொதுமக்களிடம் மும்மொழி கல்விக் கொள்கையை எடுத்து கூறி சமக்கல்வி பயன்பாட்டை விளக்கி அனைவரிடமும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் பேசுகையில், திமுக ஆட்சியில் தமிழகத்தில் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு பள்ளிக்கூடம் உள்ளதோ இல்லையோ, கட்டாயம் டாஸ்மாக் கடை கொண்டு வந்ததுதான் திமுகவின் சாதனை என்றும், திமுகவின் அமைச்சர்கள் பெயரில் தனியார் பள்ளிகள் இயங்கி வருவதால் அரசு பள்ளியில் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துவிடக் கூடாது என கண் துடைப்பு நாடகத்தை திமுக நடத்துகிறது எனவும் விமர்சித்தார். மேலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், இந்தியை ஒருபோதும் கட்டாய மொழியாக பாரத பிரதமர் அறிவிக்கவில்லை எனவும், மூன்றாவது மொழியாக 18 மொழிகளில் தெலுங்கு, கன்னடம், உருது உள்ளிட்ட எந்த மொழியையும் தேர்வு செய்து கொள்ளலாம் என்றுதான் மும்மொழி கொள்கை என்றார். மேலும் சுய அரசியலுக்காக திமுக அரசு கண் துடைப்பு நாடகத்தை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டி 56 லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மும்மொழி கொள்கையை கிடைக்க வேண்டும் என்பதே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் விருப்பம் என்றும் கூறினார். இதில் 300க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்தை வாங்கினார்.
இந்த மொழி வேண்டாம் அந்த மொழி வேண்டாம்னு சொல்ற காலகட்டத்தெல்லாம் தமிழ்நாடு தாண்டிருச்சு. அது 1965 பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நடந்து 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம், 10 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்ட காலம். இன்றைக்கு 3 கிலோமீட்டருக்கு ஒரு டாஸ்மாக் கடை தான் நம்ம திறந்துட்டு இருக்கோம். கல்வி எல்லாம் தனியார் வியாபாரமா திமுக காரங்க மற்ற கட்சிக்காரங்க நடத்திட்டு இருக்காங்க. எல்லா ex councillor, ex MLA, ex MP, இப்ப இருக்கிற எம்எல்ஏ, எம்பி எல்லாருக்கும் என்ன அடையாளம்? அவங்க ஒரு காலேஜ் நடத்தணும், இல்லாட்டி ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தணும். இந்த நிலைமையில நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எடுத்திருக்க முடிவு என்ன தெரியுமா? அந்த தனியார் பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், தாய்மொழி கட்டாயம் படிக்கணும், அவங்களுக்கு தொழிற்கல்வி கிடைக்கணும். 3வது 5வது 8வதுல தேர்வு வச்சு இந்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணையா அவனும் தன் கல்வி திறனை, கற்றல் திறனை மேம்படுத்தணும். அரசாங்க பள்ளிக்கூடத்துல என்ன தெரியுமா சொல்லி கொடுப்பாங்க? ஒரு பாடத்துல ஒரு மரம் எப்படி வளர்கிறது என்றா ஒரு பாடம் இருக்கும். 4 பக்கம் பாடத்தை வாத்தியார் நடத்துவார். மரத்தை எப்படி விதை போடணும், வளரணும், காய்கறி முளைக்கும், அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பாடம் நடத்துவாங்க. அதை பார்த்து இவர் அதை மனப்பாடம் பண்ணுவாரு. என்ன மரம்னு கூட அதுல இருக்கிறதான் படிப்பான் நம்ம பையன். என்ன அவனுக்கு ஒரு வழி இல்லை. இந்த பக்கம் சிபிஎஸ்சி ஸ்கூல் எப்படி தெரியுங்களா? ஒரு மரம் எப்படி விதை நடப்பட்டு எப்படி வளரும், எப்படி காய்கறி கொடுக்கணும், தலைப்பு மட்டும் கொடுப்பான். அந்த பையன் தேடி தேடி படிக்கணும். அதுதான் தேடல். இவன் இருக்க என்ன பண்ணுவான், மனப்பாடம் பண்ணி படிக்கிறது ஸ்டேட் போர்டு. மனப்பாடம் பண்ணாம சொந்த திறனை அறிவை வளர்த்து கொண்டு பரிச்சை எழுதுறது சிபிஎஸ்சி. இப்படி நம்ம பிள்ளைகளை மட்டப்படுத்தி மட்டப்படுத்தி அவன் எதுக்கு லாயக்கு இல்லை, அவன் நீட் எழுத முடியாது, அவன் கஷ்டப்படுவான், இப்படியே சொல்லி நம்ம முதலமைச்சர் எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? இன்னைக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. மூன்றாவது ஒரு மொழி தமிழ் ஆங்கிலத்தோடு, அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஒரிய மொழியோ குஜராத்தி மொழியோ மராட்டிய மொழியோ எது வேணாலும் படிச்சுக்க, 18 மொழி. இந்த வாய்ப்பை அரசாங்க பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கொடுக்காம 56 லட்சம் மாணவருடைய வாழ்க்கையில தமிழக அரசு விளையாடுகிறது. இதை மாற்றி ஆகணும்னு சொன்ன உடனே தமிழ்நாடு பூரா பேராதரவு நம்ம கட்சிக்கும் நம்ம தலைவருக்கும். நேற்றைக்கு சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற ஒரு குரலை எழுப்பி இருக்கிறோம். இந்த குரலுக்கு ஆதரவு தர வேண்டியது யார்? தமிழக மக்கள், 56 லட்சம் மாணவர்களை பெற்ற மக்கள், பொதுமக்கள். தமிழக பல்வேறு வழிகளில் முன்னேற வேண்டும். கல்வியிலும் நம் மக்களுக்கு ஒரு சமமான நிலை, ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இன்றி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் பாஸ்கர் அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் இங்க இருக்கிற சென்னை சிவா உள்பட அனைத்து நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். இது தொடக்கத்துக்காக இன்றைக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க பூத்துல 2 பேரோ 5 பேரோ பூத் அளவுல மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடக்கப்படும். தமிழ்நாடு பூரா வந்து நடக்கிறது. சில இடங்கள்ல அமைதியா நடக்கிறது, சில இடங்கள்ல காவல்துறை கட்டுப்பாடு இருக்கு. கட்டுப்பாடு இருந்தாலும் நாம் ஜனநாயக கடமை ஆற்றுகிற வகையில செயல்படுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.